சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் டவுன் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி தேவஸ்தானத்தில் கார்த்திகை மாத துவாதசி முன்னிட்டு துளசி நெல்லி செடி திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத ஸ்ரீ சந்தான வேணுகோபால சுவாமி ராமானுஜருக்கு புது பட்டாடை உடுத்தி பலவித நறுமண மலர் மாலைகளால் சிறப்பாக அலங்கரித்தனர். ஆலய வளாகத்தில் கும்ப கலசம் வைத்து நெல்லி செடியின் துளசி செடியையும் உற்சவர்கள் பெருமாள் தாயாரை சிறப்பாக அலங்கரித்து நகை கிரீடம் அணிவித்து புது பட்டாடையும் பட்டுச் சேலையும் அணிவித்து கற்கள் பதித்த ஆரங்களுடன் சாமந்தி சம்பங்கி மலரும் மாலை அணிவித்து சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து தட்டு சீர்வரிசை பொருட்களை வைத்து சங்கல்பம் நடைபெற்றது. பின்னர் நெல்லி துளசிக்கு கங்கணம் கட்டி திருமண சம்பிரதாயங்களை தொடங்கினர். பின்னர் நெல்லிக்கு எக்னோ பவித்ரம் அணிவித்ததும் மாங்கல்யத்திற்கு மஞ்சள் குங்குமம் உதிரி பூக்களால் நூத்தி எட்டு அஷ்டோத்திர நாமோலிகள் கூறி அத்தனை செய்து ஏராளமான பெண்கள் உதிரி பூக்களால் தூவியும் கற்பூர தீபாராதனை காண்பித்தனர். பின்னர் மாங்கல்யத்திற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றதும் துளசி தாயாருக்கு திருமாங்கல்ய தாரணம் அணிவிக்கப்பட்டது. பின்னர் ரோஜா சாமந்தி மல்லிகை உதிரி பூக்கள் தூவி மாலை மாற்றுதல் வைபவம் நடைபெற்றது. பின்னர் ஆலய வளாகத்தில் ஹோம குண்டத்தில் ஹோமம் வளர்க்கப்பட்டது. ஹோமத்தில் அறுபத்தி நான்கு வகையான நறுமண திரவியங்கள் சமர்ப்பிக்கப்பட்டதும் இறுதியாக பட்டு வஸ்திரம் பூர்ணாகுதி சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் தெய்வங்களுக்கு கோபுர ஆரத்தி, நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி உள்ளிட்ட பல்வேறு விதமான தீபாராதனை காட்டி குடை விசிறி சாமரம், கண்ணாடி உள்ளிட்ட பல்வேறு விதமான சஸ்திரங்களால் சோடாச உபசார பூஜை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு துளசி தீர்த்தம் சடாரி மரியாதையுடன் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
సభలుండే అందరికీ నమస్కారం. మన వేణుగోపాల స్వామి దేవస్థానంలో ఒక్కో సంవత్సరము చిలకల ఏకాదశి ఆనాటికి నెల్లి చెట్టు తులసమ్మకు కళ్యాణం, తిరుకళ్యాణం కొల్ల అద్భుతంగా చేస్తూ ఉంటాము. ఈ సంవత్సరం నేటికి తర్వాత నుంచి పూజలు ఆరంభమయ్యింది. సాయంత్రం మహిళా వాళ్ళందరూ చేరి అద్భుతంగా కళ్యాణం చేసిరి. ఈ కళ్యాణం ఏమిటంటే మనందరూ క్షేమంగా, సంతోషంగా, ఆరోగ్యంగా అందరూ ఉండాలంటే ఒకటిను, ఆడవాళ్ళకు మాంగళ్య బలం కొల్లగా ఉండాలనేసి అందరూ ప్రార్థన చేసి మనది ఏర్పాటు చేసి అద్భుతంగా నడిచింది. దీనికి చెప్తున్నా.
నారాయణన్, ఈశ్వరి, కవిత, సాయి కుమార్ వాళ్ళ చేరి ఒక సంవత్సరం చేస్తూ ఉంటారు. ఇది కొల్ల ఏళ్ళుగా కిట్టతట్ట యాభై సంవత్సరంగా ఈ కళ్యాణం నడుస్తూ ఉంది. నేటికి వచ్చిన వాళ్ళందరికీ ప్రసాదం ఇచ్చినాము. అందరికీ ఒడివాళ్ళు తాంబూలం ఇచ్చినాము. అందరికీ సంతోషం. అందరి కోసం మేము ప్రార్థన చేసుకుంటాము.